ஹாய்டம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆம், என் மனசை பாதித்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த பாட்டிக்கு. இப்போ நான் அவங்களுடைய ஸ்டோரியை தான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து முன்னாடி பார்க்காத வீடியோங்க பார்க்காதவங்க வந்து இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி, நம்ம வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ அந்த பாட்டி வந்து இந்த மாதிரி அவங்க கணவரே என்ன பண்ணுறாருன்னா, இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறாரு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இப்போ அதுலேருந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ரொம்ப அழ, ஏன்னா எப்படி இருக்கோ யோசனை பண்ணி பாருங்களேன். ஒரு ஒரு பொண்ணாக இருந்து நீங்கள் அந்த நிலமையில இருந்து பாருங்களேன், அப்போது அந்த அதோடைய ஒரு ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு புரியாது, எந்த அளவுக்கு அவங்க அந்த பாட்டி வேதனைப்பட்டிருப்பாங்கன்னுட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இந்த மாதிரி ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவ டார்ச்சர் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவும் சேர்ந்து, அதாவது செகண்டாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அவங்க அம்மாவும் என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரமான டார்ச்சர் பண்ணுவாங்களாம், பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்களாம். அவங்க சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு அதாவது மாதவிலக்கு வர்ற நேரத்தில் யூஸ் பண்ணுற, அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட கொடுத்து போய் துவைச்சி எடுத்துகிட்டு வா, போ ஆத்தங்கரைக்கு போய் துவைச்சி எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த துணி முதற்கொண்டு அவங்க அவங்க பொண்ணு அவங்க வீட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருடைய துணியும் இவங்க தலையில் மூட்டையாக கட்டி ஏற்றி அமுச்சு போயிட்டு ஆற்றுல போய் துவைச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுவாங்களாம். இவங்களுக்கும் அந்த அந்த வயசில் வந்து அந்த விவரம்லாம் பத்தலை. அப்படி இருக்கும்போது சரி எல்லாத்தையும் துவைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பாடு செய்யறது, வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறது, அதுலேயும் வந்து அவங்க வீட்டுக்கார் வந்து டார்ச்சர் தான் பண்ணிட்டு இருப்பாராம், அடிக்க தான் செய்வாராம். அப்படி இருக்கும்போது சரி அம்மா வீட்டை விட்டு தனியாக வந்துடுறாங்க. அதாவது அவங்க மாமியார் வீட்டை விட்டு தனியாக வந்து இருக்காங்க. தனியாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்காரர் அப்பயும் பார்க்கறது இல்லை, குடிப்பார். இவங்க வந்து அப்போ வந்து வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்தாங்க சொன்னேன் இல்லையா. அப்போ வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து தான் குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தைய ரெண்டு குழந்தைகிட்ட அந்த மாதிரி பால் கொடுக்காமலேயே இறந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேருக்கு அவங்க தான் சாப்பாடு போடணும். அவங்க ஒரு ஆள் தான் வேலை செஞ்சுட்டு வந்து அவங்க தான் சாப்பாடு போடணும்னு சூழ்நிலையில அந்த மாதிரி சூழ்நிலையில சொல்றதுக்கு கனத்த இதயமாக தான் இருக்கு. சரி என்ன பண்ணுறது, அந்த ரெண்டு குழந்தைங்களும் இறந்துருச்சு, பால் கொடுக்காமலே ரெண்டு குழந்தைங்க இறந்துருச்சு. மீதி இருக்கிற குழந்தைங்களை காப்பாற்றணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்க. ஒன்றுக்கு ரெண்டு வேலையாக பார்க்குறாங்க. என்னென்ன வேலை கிடைக்குதோ பார்ட் டைமில் அதை அந்த மாதிரி தான் செய்வாங்களாம். அதாவது கிட்டத்தட்ட நைட் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது வேற இல்லாமல் வேற ஒரு பிஸ்னஸ், அதாவது சீகக்காயோ ஏதோ சொன்னாங்க, அது வந்து அந்த காலத்தில் வந்து பாத்திரம் துலக்குவாங்களாமே, அந்த மாதிரி பிஸ்னஸும் அந்த பொடி வந்து விற்கிற இதுவும் செய்வாங்களாம். அதுவும் வந்து அது வந்து ஹோல்சேலில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க ஹோல்சேலில் வாங்கி இவங்க ரீட்டைல்லையும் கொடுப்பாங்க, ஹோல்சேல்லையும் கொடுப்பாங்க. ரீட்டைலில் வந்து காலையில் வியாபாரம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. நைட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹோல்சேல் வியாபாரிங்களுக்கு வந்து இவங்க வந்து இவங்க கிட்ட இருக்கிறத வந்து எடை போட்டு கொடுப்பாங்க. அதுலேயே வந்து அந்த வேலை செஞ்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்களாம், அதுலேயும் சாப்பாடு செஞ்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்களாம், ஒரு பக்கம் சாப்பாடு செய்வாங்களாம், ஒரு பக்கம் குழந்தைய பார்ப்பாங்களாம், இன்னொரு பக்கம் எடை போட்டு வெயிட் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு அது மாதிரி என்ன பண்ணுவாங்களாம், சம்பாதிப்பாங்களாம். அந்த மாதிரிலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது ஊதாரித்தனமாக செலவு பண்ணாமல் அந்த பைசாவெல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சு வீட்டுக்காருக்கு தெரியாமல் ஒரு நகை வாங்கி வைக்கிறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி இடம் வாங்காமல் நகைங்களாம் வாங்கி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதையும் என்ன பண்ணுவாராம், குடிக்கிறதுக்கு இல்லைன்னா கேட்டு அடித்து டார்ச்சர் பண்ணி ஒரு கத்தி ஒன்று வச்சுருப்பாராம் அந்த காலத்தில், ஏதோ பேனா கத்தி, பேனா கத்தி சொல்லிட்டு ஒரு கத்தி வச்சுருப்பாங்களாம். அதையும் காட்டி வந்து ஒரு பயமுறுத்தி பயமுறுத்தி வீட்டில் வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவார். வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அதில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு குடிக்கிறது, விற்று குடிக்கிறது சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ரொம்பவே அதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லபடியாக அவங்க வளர்த்துருக்காங்க. நல்லபடியாக வளர்த்துருக்காங்கன்னா அவங்க சொன்ன பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட தீபாவளி ஒரு நாள் மட்டும்தான் அவங்க வீட்டில் நான்வெஜ்ஜே செய்வாங்களாம். ஒரே நாள் கோழி, அப்போல்லாம் வந்து மட்டன்லாம் கம்மி தானே, கோழி, மீன், எறா, இது மாதிரி என்ன தேவையோ ஒரு நாலு வெரைட்டி வாங்கிட்டு வந்து மொத்தமாக அன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அவங்க வீட்டில் நான்வெஜ்ஜே இருக்குமா. அதே மாதிரி அவங்க வீட்டில் அந்த ட்ரெஸ் எடுக்கிறதுன்ற விஷயமே கிடையாது. யாராவது போட்டுட்டு கொடுத்தா போடுவாங்க. நல்லா சம்பாரிச்சாங்க. பட் அந்த அந்த கொஞ்சம் உஷாராக இருந்திருக்காங்க. எப்படி சொல்கிறது, சேஃப்டி பண்ணியிருக்காங்க. சேஃப்டி பண்ணி எடுத்தே தரமாட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்க பசங்களுக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து தரமாட்டாங்க. தீபாவளிக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் தீபாவளிக்கு எடுத்து தர்றது ட்ரெஸ்ஸை தான் அவங்க வருஷம் ஃபுல்லாக போடணுமா. தீபாவளிக்கு எடுக்கிற ட்ரெஸ்ஸு ஒன்றே ஒன்று தான் எடுப்பாங்க. மீதி மட்டும் மற்றவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை வச்சு தான் அவங்க போட்டு இது பண்ணுவாங்க. அதுலேயும் அவங்க ஓடி போயிட்டு வர்றது, அவங்க காலையில் சாப்பிட்றதுக்கு கூட டைம் இருக்காதான். ஆ அந்த அளந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஹோல்சேல் வியாபாரம், அது நைட்டு முடிச்சுட்டு படுக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆ ஒரு மணி பத்து பத்தரை கிட்ட ஆயிடுமா, பத்து பன்னெண்டு கூட ஆயிடுமா. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், எல்லாரையும் அனுப்பிட்டு சாப்பாடு கிப்பாடு போட்டு குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க சாப்பிட்டுட்டு படுக்க படுத்து மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்களாம். மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு திரும்ப வியாபாரத்துக்கு கிளம்புவாங்களாம். அதாவது போயிட்டு ஒரு இடத்துல எடுத்துட்டு இவங்க போய் வியாபாரம் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கும்போது கிட்டத்தட்ட அவங்க கணக்குக்குன்னு பார்த்தா மினிமம் ஒரு மூணு மணி நேரம் தூக்கம் மட்டும்தான். மூணு மணி நேரம் தூக்கத்துலேயே இது எல்லாத்தையுமே அவங்க செஞ்சுக்கிட்டே வரணும். அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே டஃப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் அந்த பயத்தோடையே கூட அவங்க அந்த வாழ்க்கையை நகர்த்திட்டே இருந்தாங்க. சரி, நம்ம வந்து மீதி கதையை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.